ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சேரன் பாண்டியன். நான் 1310 திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம் அப்படின்ற திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவியத்தில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஆசை இல்லாமல், பொறாமை இல்லாமல், சினம் கொள்ளாமல், கடும் சொற்களை பேசாமல் இருக்க முடியுமா? இந்த குணங்கள் உயிர் கொண்ட உடல்களுக்கு ஏன் உண்டாகின்றது என்று எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த ஆசை, பொறாமை, சினம், கடும் சொற்கள் இவைகள் ஒரு மனிதனை குற்றவாளியாக்கி அவனை சோதித்து அவன் நல்லவனா கெட்டவனா என்று உலகத்திற்கு காட்டிட மனிதனுக்குள் இருந்து வெளிப்படும் இருள் சக்தியின் குணங்களாகும். அதை உணராதவர்கள் ஆசையும் பொறாமையும் கோபமும் கடும் சொற்களும் பேசுவதுதான் மனித வாழ்க்கை என்று வாழ்பவர்கள் இந்த நான்கையும் தங்களது அடையாளம் என்றே எண்ணுகின்றார். ஆசைப்படுவது நல்லது என்றும், பொறாமைப்படுவது இயல்பு என்றும், சினம் கொள்வது வீரம் என்றும், கடும் சொற்களை பேசுவது தனது பலம் என்றும் எண்ணுகின்றார்கள் அறியாமல். உண்மையில் சொல்லப்போனால் எல்லாவற்றின் மீது ஆசைப்படுவதும் பிறர் மீது பொறாமைப்படுவதும் எதற்கு எடுத்தாலும் சினம் கொள்வதும் மற்றவரை பழித்து கடும் சொற்களை பேசுவதும் ஒரு மனிதனுக்கு அழகும் பலமும் அல்ல. அதுவே அவனின் பலவீனமாகும். அவை நல்லவையும் கிடையாது என்று சொல்லுகின்றார் திருவள்ளுவர். அவை நான்கும் வாழ்வில் நீக்கப்பட வேண்டிய குற்றம் என்று மனிதர்களை எச்சரிக்கின்றார் திருவள்ளுவர். அதற்காகவே அழுக்காறாமை, அவா அறுத்தல், வெகுளாமை, சொல்வன்மை மற்றும் இனியவை கூறல், அடக்கமுறைமை போன்ற தனித்தனி அதிகாரத்தையே அமைத்துள்ளார் திருவள்ளுவர். அவற்றை தனித்தனி குறள் விளக்கங்களோடு பின்வரும் பகுதியில் பார்க்கலாம். தற்போது நான்கு குற்றங்களை குறித்து இந்த பகுதியில் மேலோட்டமாக பார்ப்போம். அதாவது ஆசை, பொறாமை, கோபம், கடும் சொற்கள் போன்றவற்றை ஒரு மனிதன் நீக்கினால் என்ன நடக்கும், அதை நீக்காவிட்டால் என்ன கிடைக்கும், அவற்றை எப்படி நீக்க வேண்டும், எதற்கு நீக்க வேண்டும் என்று பார்க்கலாம் வாருங்கள். திருவள்ளுவர் அறன் வலியுறுத்தல் என்ற நான்காவது அதிகாரத்தில் அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம் என்று சொல்லுகின்றார். அதாவது பொறாமை, ஆசை, சினம், கடும் சொற்கள் ஆகிய நான்கையும் ஒருவன் வாழ்வில் நீக்கி வாழ்வதே அறம் கொண்ட வாழ்வு என்று சொல்லுகின்றார். ஆனால் மனிதர்களோ ஒருவன் ஆசையின்றி வாழ்ந்தால் அவனை பித்தன் என்றும் பிழைக்கத் தெரியாதவன் என்றும் கூறுகின்றார். யார் மீதும் எவரையும் பார்த்து பொறாமைப்பட்டு வாழாதவனையும் எதற்காகவும் யார் மீதும் வெறுப்பையும் கோபத்தையும் காட்டாதவனையும் ஏமாளி என்றே சொல்லுகின்றார். கடும் சொற்களை பேசி மற்றவரை மிரட்டுபவனைக் கண்டு அஞ்சி அடிபணிகின்றார். எந்த நிலையிலும் யாரையும் தகாத வார்த்தை கொண்டு கடுமையான சொற்களை கொண்டு பேசாதவனை ஏமாற்றிடவே எண்ணுகின்றார்.
ஆனால் உண்மையில் வாழ்க்கையில் ஏமாற்றம் அடைந்து பித்து பிடித்து குற்றவாளிகளாக தண்டனையை அடையப் போகின்றவர்கள் ஆசை கொண்டு, பொறாமை கொண்டு, சினம் கொண்டு கடும் சொற்களை பேசியவர்களே ஆவர். எவன் ஒருவன் உலகம் என்ன சொன்னாலும் தன்னை எப்படி நடத்தினாலும் அதற்கெல்லாம் கவலைப்படாமல், எதற்கும் ஆசைப்படாமல், யார் மீதும் பொறாமைப்படாமல், எதற்காகவும் கோபம் அடையாமல் கடும் சொற்களை பேசாது அறவழியில் வாழுகின்றானோ அவனே உலகில் தலை சிறந்தவன், அவனே உலகில் வாழ்பவன். ஆனால் மற்றவரெல்லாம் இறந்த பிணத்திற்கு சமமானவர்கள். அவர்கள் இறந்தும் துன்பத்தையே அடைவார்கள். முதலாவதாக ஒரு மனிதன் தன் வாழ்வில் தனக்குள் இருந்து நீக்கிட வேண்டிய குணம் எது என்றால் அது பொறாமை குணம்தான். இந்த பொறாமை குணமானது ஒழுக்கமற்றதாகும். அது ஒருவருக்குள் இருக்கும் விடாப்பிடி கறை என்றும் அசுத்தம் நிறைந்த அழுக்கு என்றும் சொல்லிடலாம். அத்தகைய அழுக்கை எப்படி நீக்கிட வேண்டும்? அதை ஏன் நீக்கிட வேண்டும்? அந்த பொறாமை என்ற அழுக்கை கழுவினால் என்ன கிடைக்கும்? வாழ்வில் என்ன நடக்கும் என்று அறிந்திடவே திருவள்ளுவர் அழுக்காறாமை என்ற அதிகாரத்தையே அமைத்துள்ளார். அதாவது ஒருவன் தன் வாழ்வில் உண்மையான ஒழுக்கம் என்று எதை அறிய வேண்டும் என்றால் அது பொறாமை இல்லாத குணம் என்றே எண்ண வேண்டும். அவ்வாறு இல்லாது மனதில் மற்றவரின் செல்வத்தின் மீதும் மற்றவரின் பொன்பொருள் உடைமைகளின் மீதும் பொறாமை கொண்டு இருந்தால் அது ஒருபோதும் அறமாக இருக்க முடியாது. எனவே ஒருவன் தன் வாழ்வில் உயர்வையும் பெருமையும் அடைய வேண்டும் என்று எண்ணினால் முதலில் யாரிடத்திலும் பொறாமை கொள்ளாது இருக்க வேண்டும். பொறாமை கொள்வதால் உண்டாகும் துன்பத்தை அறிந்தவர்கள் தனக்குள் பொறாமை கொண்டு மற்றவர்களுக்கு தீமையை செய்திடக்கூடாது. காரணம், பொறாமை கொண்டவர்களுக்கு முதல் பகைவர் யார் என்று பார்த்தால் அந்த பொறாமை குணம்தான். அத்தகைய பொறாமை குணமானது கொண்டவரையே அழித்து ஒன்றுமில்லாத நிலைக்கு அவர்களை தள்ளிவிடும். இவ்வாறு தான் கொண்ட பொறாமை மற்றவரை அழிப்பதற்கு முன்பு பொறாமை கொண்டவரையே அது அழித்துவிடும். எனவே ஒருவனுக்கு பகைவர்கள் இருந்து அந்த பகைவர்கள் தனக்கு துன்பம் கொடுக்காமல் போனாலும் தான் கொண்ட பொறாமை குணமே தனக்கு துன்பத்தை கொடுத்து செல்லும். ஆகவே ஒவ்வொரு மனிதனும் தனக்குள் இருக்கும் பொறாமை குணத்தை முதலில் நீக்கிட வேண்டும். காரணம், அது அழுக்கானது. அது உள்ளத்தில் இருந்தால் உடலால் ஒருவன் தூய்மையாக ஒழுக்கமாக தெரிந்தாலும் உள்ளத்தில் இருக்கும் பொறாமை அவரை அழுக்காகவே வைத்திருக்கும். அத்தகைய அழுக்கான பொறாமை குணத்தை கொண்டவரை ஆக்கம் தரக்கூடிய முயற்சி நீங்கி அழிவை தரும் சோம்பல் ஆட்கொண்டு போகும். அதை யாராலும் மாற்றிட முடியாது. எனவே ஒருவன் மற்றவருக்கு உதவி செய்வதையும் பொறாமை கொண்டு தடுத்திடக்கூடாது. அதனால் பொறாமை கொண்டவனின் குடும்ப உறவுகளும் உணவு உடையின்றி இருக்க இடமின்றி தவிக்கும் நிலையை அடைவது உறுதி என்கின்றார் திருவள்ளுவர். ஆகவே பொறாமை கொண்டவன் நிம்மதியை இழந்து தான் சேர்த்த செல்வத்தையும் இழந்து தீய வழியில் செல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவான்.
எனவே பொறாமைதான் ஒருவனுக்குள் நல்லவை உண்டாகாமல் இருப்பதற்கு காரணமாகும். உதாரணமாக, நல்ல மனம் நிறைந்த அழகான வண்ணமும் மென்மையும் கொண்ட பூவின் தேன் சுரக்கின்றது. அதில் வண்டுகள் தேன் குடிக்கின்றது. அது அனைவருக்கும் பிடித்ததாக இருக்கும். அதுவே அசுத்தமான துர்நாற்றம் கொண்ட மலத்திலே புழுவும் ஈக்களும் மொய்க்கும். அது அனைவருக்கும் அருவருப்பை கொடுக்கும். அதை போல பொறாமை இல்லாத சுத்தமான இடத்தில் தெய்வம் தங்கிடும். பொறாமை கொண்ட அசுத்தமான இடத்தில் பேய்கள் குடியேறிடும். இவ்வாறு பொறாமை கொண்டவனின் செல்வம் ஒருபோதும் பெருகியது கிடையாது. அதை போல பொறாமை இல்லாதவனின் செல்வம் ஒருபோதும் வாழ்வில் பெருகாமல் போனதும் கிடையாது. ஒருவேளை பொறாமை கொண்டவன் செல்வந்தனாக இருந்தால், பொறாமை இல்லாதவன் வறுமையில் வாடினால் அது விதியின் சோதனை என்றே எண்ணிட வேண்டும். அதற்கும் ஒரு காரணம் இருக்கும் என்றே உணர்ந்திட வேண்டும். இவ்வாறு ஒவ்வொரு மனிதனும் தனக்குள் பொறாமை இல்லாது இருக்க வேண்டும். இரண்டாவதாக ஒரு மனிதன் நீக்க வேண்டிய குணம் எது என்றால் அது ஆசையாகும். அந்த ஆசையை நீக்கிடவே திருவள்ளுவர் அவா அறுத்தல் என்ற அதிகாரத்தையே அமைத்துள்ளார். காரணம், ஆசையே துன்பத்திற்கு காரணம், ஆசையே உலகில் பிறவிக்கு காரணம். எல்லா உடல் கொண்ட உயிர்களுக்கும் எப்போதும் நீங்காத பிறப்பையும் இறப்பையும் முடிவின்றி கொடுப்பதற்கு ஆசையை வித்தாக அமைகின்றது. அத்தகைய ஆசையானது ஒருவனின் பிறவி பெருங்கடலை கடக்க விடாமல் தடுத்து ஒவ்வொரு உடல் கொண்ட உயிர்களையும் வஞ்சித்து உலகில் இன்ப துன்பத்தில் சிக்க வைக்கின்றது. எனவே துன்பங்களில் எல்லாம் கொடிய துன்பத்தை எது கொடுக்கும் என்றால் அது பேராசைதான். அத்தகைய ஆசையை கொண்டவன் வீடு பேறு அடைந்திட முடியாது. எத்தனை பிறவி எடுத்தாலும் அதற்கு வாய்ப்பும் கிடைக்காது. ஆகவே ஒவ்வொரு உடல் கொண்ட உயிர்களும் ஆசைக்கு அஞ்சிட வேண்டும், அதை அடக்கிட வேண்டும். காரணம், ஆசை இல்லாததே தூய நிலையாகும். ஆசை இல்லாததே சிறந்த செல்வமாகும். ஆசை இல்லாததே துன்பமில்லாத வாழ்வாகும். எனவே ஒருவன் தனக்குள் இருக்கும் ஆசையை நீக்கிவிட்டால் அவனை எல்லா நல்வினைகளும் தாமே தேடி வந்து சேரும் என்று சொல்லுகின்றார் திருவள்ளுவர். எனவே ஒருவன் தன் வாழ்வில் உண்மையான இன்பத்தை பெற வேண்டும் என்று நினைத்தால் அடங்காத ஆசையை அடக்கி தன்னுள் நிலையான உறுதி கொண்டவன் நிச்சயமாக இன்பமான வாழ்வை அடைவான். அவ்வாறு இல்லாது ஐந்து புலன்களால் ஆசை கொண்டு அனைத்தையும் அடைய வேண்டும் என்று நினைப்பவன் எதை பெற்றாலும் அதில் முழுமையான நிறைவை பெறாமல் துன்புறுவான். இதில் ஒவ்வொரு மனிதனும் தனது மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஆசைதான் துன்பத்திற்கு காரணம், அந்த ஆசைதான் முடிவில்லாத பிறவிக்கு காரணம் என்பதை உணர்ந்து ஆசையை நீக்கிட வேண்டும். அப்படி நீக்கினாலே அது அறமாகும். அத்தகைய அறவாழ்வு வாழ்பவனால் யாருக்கும் தீங்கு உண்டாகாது. அப்படி ஆசையை நீக்கி வாழ்பவன் வாழ்வில் இன்பங்கள் மேன்மேலும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்.
எனவே ஆசையை அடக்க வேண்டும். முடிந்தால் ஆசையை அறவே நீக்கிட வேண்டும். அதுவே அறம் என்று வாழ்ந்திட வேண்டும். மூன்றாவதாக ஒரு மனிதன் நீக்கிட வேண்டியதும் அடக்கிட வேண்டியதும் எது என்றால் கோபம் என்ற சினத்தை தான். அத்தகைய சினத்தை ஏன் அடக்க வேண்டும்? அதை எப்படி அடக்க வேண்டும்? சினத்தை அடக்கினால் என்ன கிடைக்கும்? அதை அடக்காவிட்டால் என்ன நடக்கும் என்று சொல்லிடவே திருவள்ளுவர் வெகுளாமை என்ற அதிகாரத்தையே அமைத்துள்ளார். அதாவது கோபம் என்ற தீயானது தன்னையும் அழித்து தன்னை சேர்ந்தவரையும் அழிக்கும் தன்மை கொண்டது என்கின்றார் திருவள்ளுவர். எனவே அத்தகைய கோபத்தை எங்கு காட்டினால் அது விபரீதத்தை உண்டாக்குமோ அந்த இடத்தில் அந்த கோபத்தை கட்டாயம் அடக்கிட வேண்டும். அதை விடுத்து தனது கோபம் பலிக்காத இடத்தில் கோபத்தை அடக்கினாலும் அதை அடக்காவிட்டாலும் பயனில்லை. ஆகவே எந்த இடத்தில் கோபப்படக்கூடாது என்று பார்த்து நடப்பது தனக்கும் தன்னை சார்ந்த மற்றவருக்கும் நல்லதாக இருக்கும். அதிலும் பணபலம், பதவி பலம், அதிகார பலத்தோடு உடல் பலத்தையும் கொண்டவர்கள் கோபம் கொள்வது தவறானது. அதிலும் அவர்கள் எளியாரிடத்தில் கோபம் கொள்வது பாவமானது, அது பழியை உண்டாக்கும். அதிலும் எளியோர்கள் வலியாரிடத்தில் கோபம் கொள்வது தமக்கே தீங்கானதாக அமைந்திடும். எனவே எவரிடத்திலும் கோபம் கொள்ளாது இருக்க வேண்டும். காரணம், சினம் என்பது முகத்தில் தோன்றும் சிரிப்பையும் உள்ளத்தில் உண்டாகும் பெரும் மகிழ்ச்சியையும் அழிக்கும் பகைவனாகும். அத்தகைய பகையை தனக்குள் வைத்துக்கொண்டு எப்படி ஒருவனால் மகிழ்ச்சியாக வாழ்ந்திட முடியும்? நிலத்தை அறைந்தவன் கை துன்பத்தை அடைவது உறுதி என்பதைப் போல சினம் கொண்டவனும் கட்டாயம் தான் கொண்ட சினத்தினால் துன்பம் அடைவது உறுதி என்று சொல்லுகின்றார் திருவள்ளுவர். எனவே ஒருவன் தனக்கு தீயை போன்ற தீமைகளை கொண்டு தன்னை சுட்டாலும் அதையும் பொறுத்து கொண்டு கோபம் அடையாமல் இருக்க வேண்டும். காரணம், தன்னை காக்க வேண்டும் என்று எண்ணுபவன் தான் கொண்ட கோபத்தை அடக்கினான் மற்றவரையும் அழிவிலிருந்து காத்திடலாம். அவ்வாறு இல்லாது பழிக்கு பழி என்று சினத்தை அடக்கவில்லை என்றால் கோபம் அவனையும் அவனை சேர்ந்தவர்களையும் அழித்துவிடும். எனவே கோபத்தை கட்டாயம் அடக்கிட வேண்டும். அப்படி மனதில் உண்டாகும் கோபத்தை ஒருவன் தன் வாழ்வில் அடக்கி வாழ்ந்தால் அவன் எண்ணிய எல்லா நன்மைகளும் நிச்சயமாக அவனை வந்து சேரும். அதை மறந்து அதிக கோப உணர்வு கொண்டு எதற்கெடுத்தாலும் சினத்தை மற்றவரிடம் வெளிப்படுத்துபவர் உடலில் உயிரிருந்தும் உயிர் உணர்வு அற்ற இறந்த உடலுக்கு சமமானவர். அவர் மற்றவரை பற்றியும் தன்னை பற்றியும் கவலைப்படாதவர். அதுவே கோபத்தை அடியோடு அழித்தவர், அதை அடக்கி வாழ்பவர் அனைத்தையும் துறந்த துறவிகளுக்கு இணையானவர். அவர்கள் தம்மை பகைப்பவர் மீதும் அன்பையே வெளிப்படுத்துவார்கள். எனவே சினம் என்ற தீயை எண்ணெய் ஊற்றி வளர்க்காமல் நீர் ஊற்றி அழிப்பதே சிறந்தது. நான்காவதாக ஒரு மனிதன் வெளிப்படுத்தக்கூடாதது எது என்றால் கடுமையான சொற்களை சொல்வதாகும். அத்தகைய சொற்குற்றத்தை எப்படி தடுப்பது? அதை தடுத்தால் என்ன நடக்கும்? கடும் சொற்களை பேசாது போனால் என்ன கிடைக்கும்? அந்த கடும் சொற்களை ஏன் சொல்லக்கூடாது என்று இனியவை கூறல் என்ற அதிகாரத்திலும் சொல்வன்மை என்ற அதிகாரத்திலும் திருவள்ளுவர் விரிவாக சொல்லியிருக்கின்றார்.
அதாவது ஒருவருக்கு மனம் விரும்பி ஒரு பொருளை பரிசாக கொடுப்பதை விட முகம் மலர இனிய சொற்களை பேசுவதே சிறந்தது. அதை விடுத்து மற்றவர் மனம் புண்படும்படி தீயான தீய சொற்களை கொண்டு தாக்கிடக்கூடாது. அது எப்படி இருக்கும் என்றால், இனிமையான கனியை சுவைப்பதை விட்டுவிட்டு கசப்பான காயை சுவைப்பதை போல இருக்கும் என்று சொல்லுகின்றார் திருவள்ளுவர். எனவே இனிய சொற்களே இன்பத்தை கொடுக்கும். இனிய சொற்களை பாவங்களை நீக்கி தர்மத்தை பெருகச் செய்திடும். அத்தகைய இனிய சொற்களை பேசுபவருக்கு வாழ்வில் துன்பம் என்பதே இல்லாமல் போகும். அதிலும் நன்மைகளை விரும்பி கடும் சொற்களை தவிர்த்து இனிய சொற்களை பணிவுடனும் பேசுபவருக்கு அதுவே அழகான சிறப்பான விலை உயர்ந்த அணிகலனாகவும் இருக்கும். ஆகவே எந்த குற்றமும் வஞ்சனையும் இல்லாத இனிய சொற்களைத்தான் நல்லது கெட்டது என்று உணர்ந்த பெரியவர்கள் வாயால் பேசிடுவார்கள். அதிலும் நன்மையும் தீமையும் தான் பேசும் சொற்களால் உண்டாகும் என்று உணர்ந்தவர்கள் பேசும் சொற்களில் தவறு ஏதும் வராமல் காத்து கொள்ள வேண்டும். அதிலும் திருவள்ளுவர் அடக்கமுடைமை என்ற அதிகாரத்தில் நாவடக்கத்தை குறித்தும் நாவை அடக்காமல் போனால் சொற்குற்றம் உண்டாகி துன்புறக்கூடும் என்றும் சொல்லுகின்றார். அதாவது தீயினால் ஏற்பட்ட புண்கள் கூட நாளடைவில் உடம்பினுள் ஆறிவிடும். நாவினால் பேசிய கடும் சொற்கள் என்றென்றும் ஆறாத வடுவாகவே இருக்கும் என்று சொல்லுகின்றார். அவ்வாறு நாவை கொண்டு கடும் சொற்களை பேசியவர்கள் நாவானது தனது பலத்தை இழந்து பயனற்று போகும் என்றும் பேசும் அதிகாரம் பறிக்கப்படும் என்றும் அவர் சொற்களால் உண்டான குற்றத்திற்கு தண்டிக்கப்படுவார்கள் என்றும் சொல்லுகின்றார். எனவே ஒருவன் எதை காக்காவிட்டாலும் தனது நாவையாவது காக்க வேண்டும். இல்லை என்றால் பழியிலும் பாவத்திலும் சிக்கி துன்புறக்கூடும். இவ்வாறாக அழுக்காறு அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காய் இயன்றது அறம் என்று சொல்லுகின்றார் திருவள்ளுவர். எனவே மனிதர்களே, வாழ்க்கையில் எச்சரிக்கையாக இருங்கள். யார் மீதும் எதன் மீதும் ஆசையும் பொறாமையும் கோபமும் கொள்ளாதீர்கள். அதனால் கடும் சொற்களையும் பேசாதீர்கள். காரணம், இந்த உலகத்தை நாம் கண்காணிப்பதைப் போல இந்த உலகமும் நமது ஒவ்வொரு அசைவையும் செயலையும் கண்காணிக்கின்றது, செய்யும் செயலுக்கு ஏற்ற பலனை கொடுப்பதற்காக. மேலும் இந்த ஆசை, பொறாமை, சினம், கடும் சொற்களை குறித்து தனித்தனி திருக்குறளை விரிவாக விளக்கத்தோடு அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.